ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். பிரிவு 12, இறைவாக்கியங்கள் 20 தொடங்கி 33 முடிய. அக்காலத்தில் வழிபாட்டுக்காக திருவிழாவுக்கு வந்தோருள் கிரேக்கர் சிலரும் இருந்தனர். இவர்கள் கலிலேயாவில் உள்ள பெத்சாயிதா ஊரைச் சேர்ந்த பிலிப்பிடம் வந்து, ஐயா, இயேசுவை காண விரும்புகிறோம் என்று கேட்டுக்கொண்டார்கள். பிலிப்பு அந்திரேயாவிடம் வந்து அதை பற்றி சொன்னார். அந்திரேயாவும் பிலிப்பும் இயேசுவிடம் சென்று அதை தெரிவித்தனர். இயேசு அவர்களை பார்த்து, மானிட மகன் மாட்சி பெற வேண்டிய நேரம் வந்துவிட்டது. கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடியாவிட்டால் அது அப்படியே இருக்கும். அது மடிந்தால்தான் மிகுந்த விளைச்சலை அளிக்கும் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். தமக்கென்றே வாழ்வோர் தம் வாழ்வை இழந்து விடுவர். இவ்வுலகில் தம் வாழ்வை பொருட்டாக கருதாதோர் நிலை வாழ்வுக்கு தம்மை உரியவராக்குவர். எனக்கு தொண்டு செய்வோர் என்னை பின்பற்றட்டும். நான் இருக்கும் இடத்தில் என் தொண்டரும் இருப்பர். எனக்கு தொண்டு செய்வோருக்கு தந்தை மதிப்பளிக்கிறார் என்றார். மேலும் இயேசு, இப்போது என் உள்ளம் கலக்கமுற்றுள்ளது. நான் என்ன சொல்வேன்? தந்தையே, இந்த நேரத்திலிருந்து என்னை காப்பாற்றும் என்பேனோ? இல்லை, இதற்காகத்தானே இந்நேரம் வரை வாழ்ந்திருக்கிறேன். தந்தையே, உம் பெயரை மாட்சிப்படுத்தும் என்றார். அப்போது வானிலிருந்து ஒரு குரல், மாட்சிப்படுத்தினேன், மீண்டும் மாட்சிப்படுத்துவேன் என்று ஒலித்தது. அங்கு கூட்டமாய் நின்று கொண்டிருந்த மக்கள் அதை கேட்டு, அது இடி முழக்கம் என்றனர். வேறு சிலர், அது வானதூதர் ஒருவர் அவரோடு பேசிய பேச்சு என்றனர். இயேசு அவர்களை பார்த்து, இக்குரல் என் பொருட்டல்ல, உங்கள் பொருட்டே ஒலித்தது. இப்போதே உலகு தீர்ப்புக்குள்ளாகிறது. இவ்வுலகின் தலைவன் வெளியே துரத்தப்படுவான். நான் மண்ணிலிருந்து உயர்த்தப்படும் போது அனைவரையும் என்பால் ஈர்த்துக் கொள்வேன் என்றார். தாம் எவ்வாறு இறக்கப் போகிறார் என்பதை குறிப்பிட்டு இப்படி சொன்னார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
ஒரு மலையடி வாரத்தில் ஒரு பெரிய கோவிலை மக்கள் கட்டினார்கள். அந்த கோவிலில் வைப்பதற்காக கடவுளுடைய உருவத்தை கல்லில் செதுக்குவதற்காக ஒரு சிற்பியை அழைத்து அவனிடம் அந்த பொறுப்பை கொடுத்தார்கள். அந்த சிற்பி அந்த மலையோரமாக சென்றான். ஒரு கல்லை தேர்ந்தெடுத்து, இந்த கல்லை சாமியின் சிலை செதுக்குவதற்கு எடுக்கலாம் என்று அந்த கல்லை தொட்டான். அந்த கல் அந்த சிற்பியிடம் பேசியதாம், என்னை விட்டுவிடு என்றதாம். இல்லை, உன்னை எடுத்து நான் ஒரு சிலையாக, கடவுள் சிலையாக வடிக்கப் போகிறேன் என்று சொன்னானாம். அதற்கு அந்த கல் எனக்கு வலிக்கும், என்னை விட்டுவிடு என்றதாம். பக்கத்திலே இருந்த இன்னொரு கல்லை சென்று தொட்டு தடவி பார்க்கிறான். அந்த கல் அமைதியாக இருந்தது. உன்னை எடுத்து கடவுள் சிலை வடிக்க பயன்படுத்தலாம் என நினைக்கிறேன் என்று சொன்னானாம். அந்த கல் என்னை எடுத்துக்கொள் என்று சொன்னதாம். அந்த கல்லை எடுத்து கடவுளுடைய சிலையாக வடித்து ஆலயத்தினுள்ளே கடவுளாக வழிபடுவதற்கு வைத்தார்களாம். அந்த கல்லுக்கு மக்கள் மாலையிட்டு தூபமிட்டு ஆராதித்து வணங்கினார்களாம். முதலில் அந்த சிற்பி தொட்டு பார்த்தபோது என்னை விட்டுவிடு என்று சொன்ன அந்த கல் ஆலயத்திற்கு முன்னால் போடப்பட்டது. அந்த கல் மேல் எல்லாரும் ஏறிச் சென்றார்கள். அந்த கல்லிலே மக்கள் தேங்காயை உடைத்தார்கள். அப்பொழுது அந்த கல் நினைத்ததாம், நான் அந்த சிற்பியிடம் ஆம் என்று சொல்லியிருந்தால் ஆலயத்தினுள்ளே என்னை கடவுளாக வழிபட்டிருப்பார்கள். இப்பொழுது நான் காலில் மிதிவிடுகிறேன், தேங்காய் உடைப்பதற்காக பயன்படும் உபயோகமற்ற கல்லாகிவிட்டேன் என்று வருந்தியதாம். இது கதை, ஆனால் ஒரு உண்மையை சொல்கிறது. துன்பங்களை ஏற்காமல் மாட்சியடைய முடியாது, துன்பங்களை ஏற்காமல் வெற்றி பெற முடியாது என்ற உண்மையை இந்த கல் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. ஆண்டவர் இயேசுவில் அருமையான சகோதர சகோதரிகளே, 1999ஆம் ஆண்டு முதல் இன்று வரை ரஷ்யாவை ஆட்சி செய்கிறவர் விளாடிமிர் புட்டின். செய்தித்தாள்கள் செய்திகளை பார்த்திருந்தால் உங்களுக்கு தெரியும்.
விளாடிமிர் புட்டின் தற்போது ஐந்தாம் முறையாக தன்னை அரசுடைமை தலைவராகவும் நாட்டின் பிரதமராகவும் அறிவிப்பதற்கு ஒரு தேர்தல் நாடகத்தை நடத்துகிறார் என்று உலகம் சொல்கிறது. ஏறக்குறைய இந்தியாவின் நிலை. அண்மையிலே தேர்தலை சந்திக்க இருக்கிறோம். இந்த தேர்தல் தான் ஒருவேளை நாம் ஓட்டு போடுகிற கடைசி தேர்தலாக இருக்கும் என்று சமூக ஆர்வலர்கள் அச்சத்தை நமக்கு கொடுக்கிறார்கள். ஆகவே எச்சரிக்கையாக இருங்கள், நீங்கள் போடுகிற இந்த ஓட்டு கடைசி ஓட்டாக இருந்துவிடக்கூடாது என்று சமூக ஆர்வலர்கள் நம்முடைய நாட்டு மக்களுக்கும் எச்சரிக்கை கொடுக்கிறார்கள். இதே நிலை ரஷ்யாவில் நடக்கிறது. விளாடிமிர் புட்டின் தற்போது ஐந்தாவது முறையாக தன்னை அரசுடைமை தலைவராகவும் பிரதமராகவும் அறிவிப்பதற்கு ஒரு தேர்தல் நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார் என்று சொல்கிறார். இவருக்கு எதிராக குரல் கொடுத்த ஒரு மனிதர், அந்த மனிதரின் பெயர் அலெக்சிஸ் நவால்னி. அலெக்சிஸ் நவால்னி புட்டினுக்கு எதிராக அவர் செய்கின்ற நாட்டுக்கு எதிரான துரோகங்களுக்கு எதிராக, பல நாடுகளுக்கு எதிராக அராஜகமாக அவர் எடுக்கின்ற தொடுக்கின்ற போர்களுக்கு எதிராக குரல் கொடுத்த ஒரு மனிதர் Alexei Navalny. Alexei Navalny Vladimir புட்டினால் பலமுறை பல வகையில் துன்புறுத்தப்பட்டவர், சிறையில் அடைக்கப்பட்டவர். அப்படி சிறையில் இருந்து கடந்த பிப்ரவரி மாதம் 16ஆம் தேதி ரஷ்ய நாட்டின் ஆர்டிக் பகுதியில், பனிப்பகுதியிலே இருந்த சிறையிலே அவர் கொலை செய்யப்பட்டார். கடந்த மாதம் நடந்த நிகழ்வு இது. இன்று மார்ச் மாதம் 17ஆம் தேதி அலெக்சிஸ் நவால்னி 17ஆம் தேதி இறந்தார். பிப்ரவரி மாதம் சாரி மார்ச் மாதம் 1ஆம் தேதி அவர் அடக்கம் செய்யப்பட்டார். அலெக்சிஸ் நவால்னியினுடைய மனைவி ஹீலியா நவால்னயா என்கிற அந்த பெண், என்னுடைய கணவருடைய இறப்பை இந்த நாடு கண்டுகொள்ளாது என்று நினைத்தார். ஆனால் உண்மை அதுவாக இல்லை. நவால்னிக்கு ஆதரவாக அவருடைய அடக்கச் சடங்கில் ஆயிரக்கணக்கான மக்கள் பங்கெடுத்தார்கள். ஆயிரக்கணக்கான மக்கள் கூடி நின்று அவருடைய அடக்கச் சடங்கை நிறைவேற்றினார்கள். அப்போது நவால்னியின் மனைவி ஹீலியா நவால்னயா இப்படி ஒரு அழைப்பை அந்த மக்களுக்கு விடுத்தார். என்ன அந்த அழைப்பு? இந்த நாளில, இன்றைக்கு மார்ச் மாதம் 17ஆம் தேதி இன்று மதியம், யாரெல்லாம் நவால்னிக்கு ஆதரவாக இருக்கிறீர்களோ, யாரெல்லாம் விளாடிமிர் புட்டினுக்கு எதிராக இருக்கிறீர்களோ, அவருடைய சர்வாதிகார ஆட்சிக்கு எதிராக இருக்கிறீர்களோ, அவர்களெல்லாம் உங்களுடைய எலெக்ஷன் பூத்துக்கு செல்லுங்கள், உங்களுடைய வாக்குச்சாவடிக்கு செல்லுங்கள், அங்கே சென்று உங்களுடைய எதிர்ப்பை தெரிவியுங்கள்.
முடிந்தால் அங்கே ஒரு வாக்கு பெட்டியை வைத்து அங்கே நவால்னிக்கு ஆதரவாக ஓட்டு போடுங்கள், அல்லது நோட்டாவை போல யாருக்கும் எங்களுக்கு ஆதரவில்லை, உனக்கு நாங்கள் ஓட்டு போட மாட்டோம் என்பதை எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக தெரிவியுங்கள். குறைந்தபட்சம் உங்களுடைய வாக்குச்சாவடிக்கு செல்லுங்கள். அதை இந்த நாடு பார்க்கும். நவால்னிக்கு நீங்கள் தெரிவிக்கும் ஆதரவை இந்த நாடு பார்க்கும். புட்டினுக்கு எதிரான உங்களுடைய கருத்தை இந்த நாடு அறிந்து கொள்ளும் என்று யூலியா நவால்னையா அறிவிப்பு கொடுத்திருக்கிறார். என்ன நடக்கப் போகிறது என்று காத்திருந்து பார்க்க போகிறோம். அந்த நாட்டிற்கு சர்வாதிகார ஆட்சியிலிருந்து விடுதலை கிடைக்க ஜெபிப்போம். நம்முடைய நாட்டுக்காகவும் நடக்க இருக்கிற தேர்தலிலே நல்லாட்சி வர நாம் ஜெபிப்போம். அச்சுறுத்தல்கள், துன்புறுத்தல்கள், நீதியாக நேர்மையாக நடக்கிற மனிதர்களுக்கு எதிராக நடப்பது படைப்பின் தொடக்கத்திலிருந்தே இந்த சமூகத்தில் இருக்கின்ற ஒரு நிகழ்வாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். அது இன்று இன்னும் அதிகமாகிவிட்டதை நாம் கண்கூடாக பார்த்து வருகிறோம். ஆண்டவர் இயேசுவில் அருமையான சகோதர சகோதரிகளை, அச்சுறுத்தல்களை துன்பங்களை பார்த்து துவண்டு போய்விடக் கூடாது என்பதை இன்றைய இறை வார்த்தை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. கடவுளுடைய அன்பு என்றைக்கும் நிரந்தரமானது, அது அளவிட முடியாதது, அது நிபந்தனையற்றது என்பதை இன்றைய முதல் வாசகத்தின் வழியாக ஆண்டவர் நமக்கு சொல்கிறார். இன்றைய முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், எரேமியா இறைவாக்கினர் வழியாக ஆண்டவர் சொல்கிறார், புதிய உடன்படிக்கையை நான் உங்களோடு செய்து கொள்வேன், உங்களுடைய பாவங்களை நான் நினைவு கூற மாட்டேன் என்று சொல்லுகிறார். உங்களோடு புதிய உடன்படிக்கையை செய்து கொள்வேன். என்ன அந்த உடன்படிக்கை? தொடக்கத்திலே கடவுள் விடுதலை பயணத்திலே பார்க்கிறோம், நான் உங்கள் கடவுளாயிருப்பேன், நீங்கள் என் மக்களாயிருப்பீர்கள் என்று ஆண்டவர் உடன்படிக்கை செய்து கொண்டார். எரேமியா இறைவாக்கினர் வழியாக ஆண்டவர் செய்து கொள்கின்ற உடன்படிக்கை புதிய உடன்படிக்கை. நான் உங்கள் கடவுள் என்று ஆண்டவர் சொல்லவில்லை, மாறாக நான் உங்கள் தந்தையாயிருப்பேன், நீங்கள் என் மக்களாயிருப்பீர்கள் என்று உடன்படிக்கை செய்து கொள்கிறார். அந்த உடன்படிக்கையின்படி வாழ நம்மை ஆண்டவர் அழைக்கிறார். எப்படி அந்த உடன்படிக்கையின்படி வாழ்வது? துன்பங்களை ஏற்றுக்கொள்வதன் வழியாக, கடவுளுக்காக பிறருக்காக துன்பங்களை ஏற்றுக்கொள்வதன் வழியாக நாம் அந்த உடன்படிக்கையின்படி வாழ வேண்டும் என்று ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். அப்படியாக கடவுளை நாம் ஆட்சிப்படுத்த முடியும். அப்போது கடவுள் நம்மையும் ஆட்சிப்படுத்துவார் என்பதை இந்த நற்செய்தி வழியாக ஆண்டவர் நமக்கு எடுத்துச் சொல்கிறார். ஒரு குறள் ஞாபகத்திற்கு வருகிறது, திருக்குறள் ஒன்று. அறிவிலான் ஆகுவதுண்டோ பிறிதின் நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை. திருக்குறள் 315. இந்த குறளின் அர்த்தம், பிறர் துன்பத்தை தன் துன்பம் போல் கருதாவிடில் பகுத்தறிவின் பயன் என்ன, மனிதனாய் இருப்பதன் பயன் என்ன என்பது இதன் பொருளாக சொல்லப்படுகிறது.
பிறருடைய துன்பத்தை தன்னுடைய துன்பத்தை போல் பார்த்து அவனுக்கு உதவி செய்யாத மனிதன் மனிதன் அல்ல, அவன் பகுத்தறிவற்றவன் என்று வள்ளுவர் சொல்கிறார். ஆண்டவர் இயேசுவின் அருமையான சகோதர சகோதரிகளே, சாக்ரட்டிஸ் கிரேக்க தத்துவ ஞானி என்று அழைக்கப்பட்டவன். கிரேக்க தத்துவ ஞானி என்று அழைக்கப்பட்ட சாக்ரட்டிஸ் இப்படி சொல்கிறார்: ஒரு மாடும் மாட்டின் மேல் அக்கறை கொள்ளாது, ஒரு மிருகம் இன்னொரு மிருகத்தின் மேல் அக்கறை கொள்ளாது, ஆனால் மனிதன் மனிதன் மேல் அக்கறை கொள்ள வேண்டும், அக்கறை கொள்வான். அப்படி அடுத்த சக மனிதன் மீது அக்கறை கொள்ளாத மனிதனை சாக்ரட்டிஸ் இப்படி சொல்லுகிறார். தன் சகோதரன் மீது, அடுத்த மனிதன் மீது அக்கறை கொள்ளாத மனிதன் நன்று தின்று கொழுத்த பன்றிக்கு சமம் என்று சொல்லுகிறார். அடுத்த மனிதன் மீது அக்கறை இல்லாத மனிதன் நன்று தின்று கொழுத்த பன்றிக்கு சமம் என்று சொல்லுகிறார். சாக்ரட்டிஸுக்கும் இன்றைய நற்செய்திக்கும் தொடர்பு இருக்கிறது என்று அருட்தந்தை மூனாட்சி என்கிற நைஜீரிய நாட்டைச் சேர்ந்த ஒரு அருட்பணியாளர் இன்றைய நற்செய்திக்கு விளக்கம் சொல்லுகிற போது சொல்கிறார். என்ன சொல்கிறார்? சாக்ரட்டிஸ் சிறந்த ஞானியாக இருந்தார். கிரேக்க மக்கள் ஞானத்தை, அறிவை தேடுகிற மக்களாக இருந்தார்கள். சாக்ரட்டிஸை அவர்கள் அறியாமையால் கொலை செய்து விட்டார்கள் என்று சொல்கிறார். சாக்ரட்டிஸ் கொலை செய்யப்பட்டான். எதற்காக என்றால், இவன் சமூகத்தை சீரழிக்கிறான், இவனுடைய வார்த்தையால், இவனுடைய பேச்சால் சமூகத்தை சீரழிக்கிறான், இளைஞர்களை தவறான வழிக்கு அவர்களை வழிநடத்துகிறான், இவன் சமூகத்தை சீரழிக்கிறவன் என்று சொல்லி கல்லால் எறிந்து சாக்ரட்டிஸை கொன்றார்கள். அவருக்கு விஷம் கொடுத்து கொன்றார்கள். அப்படி கொலை செய்யப்பட்ட சாக்ரட்டிஸை குறித்து அந்த மக்கள் வருத்தப்படுகிறார்கள். ஒரு நல்ல மனிதனை கொலை செய்து விட்டோம், இனிமேல் கிரேக்க நாடு இப்படிப்பட்ட ஒரு தவறை செய்யக்கூடாது. தனி மனிதனுடைய கருத்துக்கு நாம் சுதந்திரம் கொடுக்க வேண்டும், தனி மனிதனுடைய பேச்சுக்கு நாம் சுதந்திரம் கொடுக்க வேண்டும். அவனுடைய கருத்தில் உண்மை இருந்தால் அதை ஃபாலோ பண்றவங்க, அதை பின்பற்றுகிறவர்கள் இருந்தால் இருந்துவிட்டு போகட்டும். தனி மனித சுதந்திரத்தை, தனி மனித கருத்தை நாம் மதிக்க வேண்டும் என்ற கருத்தை உள்வாங்கி தங்களுடைய தவற்றுக்காக மனம் வருந்துகிறார்கள். யாரெல்லாம் தனி மனித சுதந்திர கருத்தை வெளியிடுகிறார்களோ அவர்களை மதிக்கிறார்கள். அப்படியாக மதித்து போற்றுகின்ற அந்த கிரேக்கர்கள் தான் இயேசுவை தேடி வருகிறார்கள். இன்றைய நற்செய்தியிலே அதைத்தான் தொடக்கத்திலே நாம் பார்க்கிறோம். வழிபாட்டுக்காக வந்திருந்த கிரேக்கர் சிலர் என்று தொடங்குகிறது இன்றைய நற்செய்தி. அப்படி வந்திருந்தவர்கள் இயேசுவை பார்க்க விரும்புகிறார்கள். அவர்கள் ஞானத்தை தேடுகிறவர்கள், கிரேக்க தத்துவ ஞானி சாக்ரட்டிஸை பின்பற்றி வந்தவர்கள், அவருடைய சிந்தனையை உள்வாங்கியவர்கள், ஞானத்தை தேடுகிறவர்கள், சிறந்த போதனையை தேடுகிறவர்கள் இயேசுவை தேடி வருகிறார்கள். இயேசுவை பார்க்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அவர்கள் ஒருவேளை சொல்லி இருக்கலாம், உமக்கு எதிராக இங்கே மக்கள் இருக்கிறார்கள், உம்மை மதிக்காதவர்கள் இங்கே இருக்கிறார்கள், உம்மை கொலை செய்ய தேடுகிறார்கள், நீர் சொல்லுகின்ற இந்த கருத்தை நாங்கள் அங்கிருந்து கிரேக்க நாட்டிலிருந்து எருசலேமுக்கு தேடி வந்திருக்கிறோம், ஆனால் இங்கே இருக்கிற மக்கள் உம்முடைய கருத்தை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள், அவர்கள் உமக்கு எதிராக இருக்கிறார்கள், நீர் எங்களோடு வந்துவிடும் என்று இயேசுவை அழைத்திருக்கலாம்.
ஆனால் இயேசு அவர்களோடு தப்பிச் செல்ல விரும்பவில்லை. மாறாக, கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடிந்தால் தான் அது பயன் தரும். நான் சாகப் பிறந்தவன். நான் இதற்கு பயந்து நீங்கள் எதிர்பார்க்கிற அந்த போதனையை போதித்துவிட்டு உங்களோடு குளிர்காய விரும்பவில்லை. நான் எனக்கென்று என் தந்தை வகுத்திருக்கிற அந்த சாவின் திட்டத்தில் நிச்சயமாய் பங்கு பெறுவேன் என்று சொல்லி, எந்த மனிதன் தமக்காக வாழ்கிறானோ அவன் அழிந்து போவான். தமக்கென்றே வாழ்வோர் தம் வாழ்வை இழந்து விடுவர். பிறருக்கென்று வாழ்வோரே தன் வாழ்வை பெற்றுக்கொள்வர் என்று சொல்லி சாவை ஏற்பதற்கு ஆண்டவர் இயேசு முன் வருகிறார் என்பதை இன்றைய நற்செய்தியிலிருந்து நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசுவின் அருமையான சகோதர சகோதரிகளே, பாரதிதாசனுடைய ஒரு பாடல் எனக்கு ஞாபகம் வருகிறது. தமிழின் மீது கொண்ட ஆர்வத்தில் அப்ப இப்படி சொல்கிறார். பாண்டியன் பரிசு அப்படின்னு நினைக்கிறேன். பாண்டியன் பரிசுங்கிற அந்த புத்தகத்திலே பாரதிதாசன் இப்படி சொல்கிறார். எனையீன்ற தந்தைக்கும் தாய்க்கும் மக்கள் இனமீன்ற தமிழ்நாடு தனக்கும் தினையளவு நன்மையேனும் பயக்குமெனில் செத்தொழியும் நாள் எனக்கு திருநாளாகும் என்று சொல்கிறார். இந்த நாட்டுக்கு, இந்த தமிழர்களுக்கு, இந்த தமிழுக்கு, என் தமிழ் மண்ணுக்கு சிறிதேனும் நன்மை பயக்குமானால் என்னால் அதற்காக நான் செத்தொழியும் நாள் எனக்கு திருநாள் என்று பாரதிதாசன் சொல்கிறார். ஆண்டவர் இயேசுவின் அருமையான சகோதர சகோதரிகளே, பிறருக்கென்று வாழ்வதிலே தான் மகிழ்ச்சி இருக்கிறது, நிறைவு இருக்கிறது என்பதை பாரதிதாசனின் இந்த பாடல் நமக்கு சொல்கிறது. நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் இப்படி சொல்கிறார், அரைகுறை கிறிஸ்தவர்களாக வாழ்வதில் திருப்தி அடைந்து விடாதீர்கள். அரைகுறை கிறிஸ்தவர்களாக வாழ்வதில் திருப்தி அடைந்து விடாதீர்கள். புனித பாதையில் விடாமுயற்சியோடு நடங்கள் என்று நமக்கு அழைப்பு கொடுக்கிறார். ஒரு கதையை சொல்லி முடிக்கிறேன். லோரன் ஏசல் என்கிற ஒரு ஆங்கில ஆசிரியர், லோரன் ஏசல் என்கிற ஒரு ஆங்கில ஆசிரியர் அன்எக்ஸ்பெக்டட் யூனிவர்ஸ் என்று ஒரு புத்தகத்திலே இப்படி ஒரு கதையை சொல்கிறார். அந்த கதைக்கு தலைப்பு இது, The Star Thrower. The Star Thrower. கடல்ல ஸ்டார் ஃபிஷ்ன்னு சொல்லுவாங்க, நட்சத்திர மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நட்சத்திர மீனை எறிகிறவர் என்பதுதான் அந்த கதையின் தலைப்பு. அந்த கதையை இப்படி எழுதுகிறார். ஒரு மனிதன் கடற்கரையோரமாக நடந்து செல்லுகிறான்.
தூரத்திலே ஒரு சிறுவனை பார்க்கிறார். அந்த சிறுவன் ஏதோ விளையாடி கொண்டிருப்பது போல தெரிகிறது. அருகில் சென்று பார்க்கிறார். அந்த கடலில் இருந்து அந்த அலைகள் சில ஸ்டார் ஃபிஷ், அந்த நட்சத்திர மீன்களை அலைகள் கரைக்கு தள்ளுகிறது. கரையிலே வந்து விழுகின்ற அந்த ஸ்டார் ஃபிஷ், அந்த நட்சத்திர மீன்கள் கரையிலே துடிதுடித்து இறந்து போகிறது. அந்த சிறுவன் என்ன பண்றான், அந்த ஸ்டார் ஃபிஷ், அந்த நட்சத்திர மீனை ஒன்னொன்னா எடுத்து கடல்ல தூக்கி எறிகிறான். நிறைய மீன்கள் அது மாதிரி கரையில வந்து விழுந்து செத்து போகுது. அதுல ஒரு சில மீன்களை ஒன்னொன்னா எடுத்து அந்த கரைக்குள்ள, கடலுக்குள்ள தூக்கி எறிகிறான் அந்த சின்ன பையன். அந்த பையனை பார்த்துட்டு இந்த ஆள் கேட்கிறாரு, என்னடா பண்ற அப்படின்னு கேட்கிறாரு. அந்த பையன் சொல்றான், இந்த ஸ்டார் ஃபிஷ்ஷை நான் கடலுக்குள்ள தூக்கி போட்டு அதெல்லாம் காப்பாத்துறேன்னு சொல்றான். எம்புட்டு மீனை நீ காப்பாத்திடுவேன்னு கேட்கிறான். அது பாட்டுக்கு ஒவ்வொரு அலையிலையும் அம்புட்டு ஸ்டார் ஃபிஷ் வந்து கரையில விழுந்து செத்து போகுது. எத்தனை மீனை நீ காப்பாத்திடுவ, எவ்வளவு நேரத்துக்கு நீ இதை செய்வ அப்படின்னு கேட்கிறான். அந்த சின்ன பையன் சிரிச்சுக்கிட்டே அந்த பெரியவரை மேலையும் கீழையும் பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டே என்ன பண்றான், இன்னொரு ஸ்டார் ஃபிஷ், கரையில விழுந்த இன்னொரு ஸ்டார் ஃபிஷ், அந்த நட்சத்திர மீனை எடுத்து கடலுக்குள்ள தூக்கி எறிஞ்சிட்டு சொல்றான், I made a difference for that one என்று சொல்கிறான். I made a difference for that one. இந்த மீனுக்கு நான் வாழ்க்கை கொடுத்திருக்கிறேன், இந்த ஒரு மீனுக்கு நான் வாழ்க்கை கொடுத்திருக்கிறேன். I will do it என்று சொல்லுகிறான். நான் செய்வேன் தொடர்ந்து என்று சொல்லுகிறார். ஆண்டவர் இயேசுவில் அருமையான சகோதர சகோதரிகளே, நான் மட்டும் யோக்கியனா இருந்து இந்த ஊர் மாறிடுமா? இதை மட்டும் நான் செஞ்சா நான் பெரிய நல்லவனா மாறிடுவேனா? இல்லை. நான் மாறினால் இந்த ஊர் மாறும். நான் மாற வேண்டும், நீ மாற வேண்டும், நீங்கள் மாற வேண்டும், நாம் மாற வேண்டும். அப்போது இந்த சமூகம் மாறும் என்பதை இந்த கதை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. ஆண்டவர் இயேசுவில் அருமையான சகோதர சகோதரிகளே, இந்த நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசுவை பார்த்து மாட்சிப்படுத்தினேன், மீண்டும் மாட்சிப்படுத்துவேன் என்று வானத்தில் இருந்து குரல் கேட்டது. காரணம், ஆண்டவர் இயேசு தந்தையாகிய கடவுளை மாட்சிப்படுத்தினார். தன்னுடைய வாழ்க்கையால் நான் சாவை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன், இந்த மனுக்குலத்தை மீட்பதற்காக தந்தையாகிய கடவுளின் திட்டத்தை நான் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன். இந்த கிரேக்க மக்களோடு நான் சென்று நான் இந்த சாவிலிருந்து தப்பித்துக் கொள்ள விரும்பவில்லை. நான் சாவை ஏற்க தயாராக இருக்கிறேன். பிறருடைய நல்வாழ்வுக்காக, இந்த மனுக்குலத்தின் நல்வாழ்வுக்காக, இந்த மனுக்குலத்தை மீட்க என் தந்தையின் திட்டத்தை நிறைவேற்ற நான் தயாராக இருக்கிறேன், சாவை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன் என்று சொல்லி தந்தையாகிய கடவுளை தன் வாழ்வால் போதனையால் மாட்சிப்படுத்தியதால் வானத்தில் இருந்து குரல் ஒலித்தது. தந்தையாகிய கடவுள் மாட்சிப்படுத்தினேன், மீண்டும் மாட்சிப்படுத்தினேன், மாட்சிப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். நம்முடைய செயல்கள், துன்பங்களில் இருக்கிறவர்களை நோக்கிய வண்ணமாயிருக்கிற போது, பிறருக்காக நாம் துன்பங்களை ஏற்றுக்கொள்கிற போது, கடவுளுக்காக நாம் துன்பங்களை ஏற்றுக்கொள்கிற போது, நாம் கடவுளை மாட்சிப்படுத்துகிறோம். கடவுள் நம்மை மாட்சிப்படுத்துவார். That fish got a life because of me. என்னால் இந்த மீன் வாழ்வு பெற்றது என்று நினைத்த அந்த சிறுவனைப் போல, I made a difference for that fish.